வணக்கம், என் பெயர் அ.சி.மகாபாலன். நான் ஸீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் படித்து திரு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் தொண்ணூற்றி ஏழு மானம். இன்றிய அமையா சிறப்பின் ஆயினும் குன்றார்ப இடல். சீரினும் சீரல்லார் செய்யாரே. சீரோடு வேளாண்மை வேண்டுவர். பெருக்கத்து வேண்டும் பணுதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. தலை நெளிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குன்றின் அமையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றே அனைய செயல். புகன்றால் புத்தேள் நாடு உய்யாதால் இன்மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. மருந்தமற்று ஊனமும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்தித்து. மைநீர்பின் வாழாக் கைம்மாநார் உயர்நீர்பின் மானம் வரின். இடவரின் வாழாது மானம் உடையார் வழித்தொழுது ஏத்தும் உலகு. நன்றி.